இந்த வீடியோவை பார்க்க ஆரம்பிச்சிருக்க என்னோட வயசுல மூத்தவர்கள், என்னோட வயசுல இளைய பிள்ளைகள் அனைவருக்கும் அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாள் ஆர்வலர் புன்கணீர் பூசல் தரும் அன்பின் வாழ்த்துக்கள். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை. அதாவது யூடியூப் அப்படியே தள்ளி விடும்போது பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ ஒன்று வந்துச்சு. என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த நகையை கலட்டி போடுங்க, நகையை என்ன பண்ணுங்க, திருச்சபை விசுவாசிகளே நீங்க நகையை கலட்டி நம்ம திருச்சபை உண்டியல்லையாவது இல்லைன்னா பக்கெட்லையாவது இல்லை காணிக்கை பெட்டியிலையாவது போடுங்க, மோதிரத்தை போடுங்க, வளையலை போடுங்க. நாங்களும் இதே மாதிரி என்ன பண்ணியிருக்கோம், வேற ஒரு சபையில நாங்கள் போட்டிருக்கோம், அதனாலதான் ஆண்டவர் எங்களை இவ்வளோ தூரத்துக்கு ஆசீர்வதிச்சிருக்காரு, நாங்கெல்லாம் பணக்காரங்க, உங்ககிட்ட பணத்துக்காக நாங்கள் என்ன பண்ணலை, இந்த பிரசங்கம் பண்ணலை, எங்களை மாதிரி நீங்களும் பணக்காரராகிறதுக்கு நாங்கள் எப்படி நகையை கலட்டி இன்னொரு ஒரு திருச்சபையில போட்டோமோ அதே மாதிரி நீங்களும் போடுங்க அப்படின்னுட்டு ஒரு தம்பி பிரசங்கம் பண்றாப்புல. அந்த சபை போதகர் அதை பக்கத்துல நின்று அருமையா ரசிச்சு வேடிக்கை பார்த்து அவரும் கூட சேர்ந்து ஆமை நல்ல போட்டு ரசிச்சுக்கிட்டு இருக்காப்புல. அப்போ இன்னைக்கு ஒரு சில சபைகள்ல இந்த நகையை கலட்டி போடுற மெத்தடு இன்னமும் இருக்கு, இன்னமும் பிரசங்கம் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனா கொஞ்ச நாளா இந்த யூடியூப் சமூக வலைதளங்கள்ல அந்த மாதிரி நபர்கள்லாம் ஒளிஞ்சு போய் இருந்தாங்க. இப்ப கேள்வி கேட்க ஆள் இல்லை அப்படின்ட்டோன்னே இப்ப என்ன பண்றாங்கன்னா கொஞ்சம் துளிர் விடுறாங்க. ஓப்பனா பப்ளிக் மீடியாவில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தை தூஷிச்சு என்ன பண்றாங்க, துணிகரமா மறைஞ்சு மறைஞ்சு தண்ணி அடிக்கிறது ஓகே, ஆனா பாட்டில எடுத்து எப்படி சாராயம் குடிப்பது, இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க உங்களுக்கெல்லாம் நான் சொல்லித்தரேன், இது எவ்வளோ பெரிய அந்த மாதிரி காரியத்தை அருமையான நண்பர்கள் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னா திருச்சபைன்ற பேர்ல பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்கள கேள்வி கேட்கலாமா? பக்கத்துல அந்த வீடியோவை ஓட விட்டு, இலை ஆண்டவர் இப்படியால சொல்லியிருக்காரு, நகையை கலட்டி போட சொன்னாரா, இந்த மாதிரி கேட்கும்போது அது தனி மனித தாக்குதல். அவங்க குடும்பத்தினர் அதை பார்ப்பாங்க, அவங்களுக்கு என்னையா நம்ம வீட்டுக்காரரை போய் இப்படி பேசுறாங்களே, நம்ம கணவனை இப்படி பேசுறாங்களே, நம்ம பிள்ளைய இப்படி பேசுறாங்களே அப்படின்னுட்டு பெற்றோர்கள்ல இருந்து அவங்க சொந்தக்காரங்கள்ல இருந்து அந்த பிள்ளைகள் படிக்கக்கூடிய ஸ்கூலு, நம்ம அவங்க அப்பாவை என்ன இப்படியெல்லாம் போட்டு பேசுறாங்க அப்படின்ற மாதிரி அந்த தனி மனித தாக்குதல்னா அப்படிதான் முடியும். அதோட ரிசல்ட் அதுதான், குடும்பத்தினருக்கு சங்கடம். அதே நேரத்துல பேர்களை சொல்லாம என்ன பண்ணுவோம், இந்த நகையை கலட்டி போடுறதுனால, நீங்க நகையை கலட்டி போடுங்கன்னு சொல்லக்கூடிய பிரசங்கம் இது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சமூகத்துல என்ன மாதிரி தண்டனை அப்படின்னுட்டு யாருக்கு சொல்லணும்? விசுவாசிகளுக்கு எச்சரிக்கை கொடுக்கணும்பா. எத்தனை பேருக்கு கொடுப்பீங்க? இந்த வீடியோ எத்தனை பேர் பார்ப்பீங்க? வேணா ஒரு 1000 பேர், 1000 வியூஸ் போகுதுன்னு வைங்களேன் இந்த வீடியோ. 1000 பேரும் அந்த திருச்சபை நகையை கலட்டி போடுங்கன்னு சொல்ற சர்ச்சில் உள்ள மெம்பர்ஸ் பார்க்க போறாங்களான்னா இல்ல. வேணா அவங்க போட்டோக்களையே அவங்க வீடியோக்களையே ஓட விட்டாலும் அத்தனை விசுவாசிகளும் பார்க்க மாட்டாங்க. அவங்க சபைக்கு 100 பேர் போறாங்கன்னா 100 பேரும் பார்க்க மாட்டாங்க. அதுல வேணா ஒரு 10 பேர் பார்ப்பாங்க. சரி, இவங்க வீடியோ போட்டாங்க, வீடியோ போடாதவங்க திருச்சபையில நகையை கலட்டி போடுன்னு சொல்ற அவங்க, அப்போ ஆன்லைன் ஆகட்டும் ஆஃப்லைன் ஆகட்டும் நம்ம யாருக்கு எச்சரிக்கை கொடுக்கணும் அப்படின்னா, ஒரு குடும்பம், அந்த குடும்பத்துல நீங்க யாருக்கு எச்சரிக்கை கொடுக்கணும்? மனைவி, பிள்ளைகள், மாமனார், மாமியார், அப்பா அம்மா வேண்டாம். அந்த குடும்ப தலைவனுக்கு என்ன பண்ணணும்? அந்த குடும்ப தலைவனுக்கு எச்சரிக்கை கொடுக்கும்போது குடும்பம் சரியாயிரும். அதே மாதிரி திருச்சபை போதகர்கள் அவங்களுக்கு நம்ம ஒரு எச்சரிக்கை கொடுக்கும்போது, எச்சரிக்கைன்னா என்னது? ஒண்ணும் இல்லை, ஃப்ரெண்ட்ஸா பேசுவோம் இல்லையா? ஏலே அந்த சைடு போவாது, அங்க ஒரு பள்ளம் கிடக்கு பார்த்துக்கா, அப்படி என்ன பண்ணு, சுத்திக்கிட்டு போ. இல்லை அங்க ஒரு நாய் என்ன பண்ணுது, உருமிக்கிட்டு கிடக்கு, வாயில வேற சொல்லு வடிஞ்சுக்கிட்டு கிடக்கு. அந்த நாய்க்கு ஒரு வேளை ஏதோ வியாதி இருக்குன்னு நினைக்கிறேன், அது நம்மளை கடிச்சு பிடிச்சுன்னா நம்மளுக்கு என்ன பண்ண முடியாதான், தண்ணியை பார்த்தாவே ரேபிஸ் தானே. அதனால அங்க நாய் கிடக்கு, நீ அந்த சைடு போகாத, இந்த சைடா என்ன பண்ணு போ. இது வந்து எச்சரிக்கைன்றதோட இது வந்து ஒரு அன்பின் நிமித்தமா நம்ம சகோதரர்கள், நம்ம சொந்தக்காரங்க, நம்ம நண்பர்கள் என்ன பண்ணிடக்கூடாது. அப்ப திருச்சபை போதகர்கள் யாரு? நம்ம ஆவிக்குரிய தகப்பன்மார்கள். அப்ப அந்த தகப்பன்மார்களுக்கு யாரு அட்வைஸ் கொடுக்கணும்? பையன் தான் கொடுக்கணும். பையன் தான் எச்சரிப்பு கொடுக்கணும். நம்ம கொடுக்கல அப்படின்னா மத்தவங்க எப்படி எந்த மாதிரி கொடுப்பாங்க? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவையும் சேர்த்து உங்க ஆண்டவர் வந்து நகையை கலட்டி போட சொல்லியிருக்காரு பாரு, நகை பிரியர் அவரு. உங்க ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நகையை கலட்டி போடுற நகையெல்லாம் அவர் மாட்டிக்கிட்டு சுத்துவாரோ? நம்மளே சொல்லுவோம்லாம் இல்லையா? இல்லை உன் சாமிக்கு போயிட்டு என்ன பண்றா, படையல் படைக்கிய, சுண்டலு கொழுக்கட்டை, திருநெல்வேலியில நான் கிராமத்துல படிச்சுக்கிட்டு இருக்கும்போது ஒரு சாமிக்கு சாராயம் படைப்பாங்க. சாராயம், அப்புறம் அந்த சாராயத்துக்கு சைடிஸ் வந்து ஈரல், போட்டி, குடல்லாம் வைப்பாங்க. நம்ம சொல்லுவோம்ல, இல்லை இது உன் சாமியா சாப்பிட போகுது, இல்லை உன் சாமியா வந்து சாராயம் குடிக்க போகுது, என்ன பண்ணு, ஒரு 4 பேருக்கு அன்னதானம் பண்ணு. மனிதர்கள் சாப்பிட்றதாயா கடவுள் சாப்பிட்றது? மனுஷன் வாயில தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ருசிய என்ன பண்ணுவாப்ல, அவரு உணர்வாரு. அதை விட்டுட்டு நீ உன் சாமிக்கு போய் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா, சிலைக்கு போய் படைச்சுக்கிட்டு இருக்கா. அப்போ அந்த மாதிரி இது எதுக்கு சொல்ல வந்தேன், டாபிக்கை விட்டு எங்கெங்கேயோ போயிட்டேனே. அப்போ பிற மதத்தவர் பேசுனா நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவையும் சேர்த்து என்ன பண்ணுவாங்க. ஆனா நம்ம அன்பு நண்பர்களுக்கு, நம்ம ஆவிக்குரிய தகப்பன்மார்களுக்கு ஒரு அட்வைஸ் கொடுக்கும்போது நகையை யாரெல்லாம் கலட்டி போடுன்னு சொல்றாங்களோ அவங்க திருச்சபை விசுவாசிகள் கிட்ட, இல்ல அவங்க சொல்லல, நான் நல்ல ஊழியக்காரன்பா, நல்ல பாஸ்டரு, ஆனா வெளியே இருந்து ஒருத்தரை வர வச்சு அவர்கிட்ட மைக்கை கொடுத்து நீங்க என்ன பண்ண சொல்லுங்க, நகையை கலட்டி போட சொல்லுங்க. பிரதர், இன்னைக்கு ஒரு 50 பவுன் நகை வந்துச்சுன்னா நான் உங்களுக்கு என்ன பண்றேன், அதுல ஒரு 10 பவுன் நகையை உங்களுக்கு தாரேன், இல்ல பேசின காணிக்கையோட நான் அதிகமா உங்களுக்கு ஆஃபரிங் கொடுக்குறேன் அப்படின்னு இருக்கக்கூடிய சபை போதகர்கள் கட்டாயம் வீடியோ பார்ப்பாங்களா? அவங்கள பார்க்க வைக்கலாமா? நம்ம சேனல்ல 50 வியூஸ் போனாலும் 50ல 40 பேர் நகையை கலட்டி போடு சொல்றேன்ப்பா, இல்ல நான் சொல்லல, இன்னொருத்தரை வச்சு என்ன பண்றேன், பிரசங்கம் பண்ண வைக்கிறேன். அவங்க என்ன பண்ணுவாங்க, நம்ம சேனலுக்கு லைக் போட மாட்டாங்க, ஃபேக் ஐடிகளை வச்சு என்ன பண்ணுவாங்க, கமெண்ட் போட்டு சாபம் வரும் உனக்கு, நீ அழிஞ்சு போயிருவ, நாசமா போயிருவேன்ட்டு என்னவும் போட்டு போட்டோம். தப்பு இல்லை. நம்ம ஆவிக்குரிய தகப்பன்மார்கள் அவங்க வாயிலிருந்து சாபம் வாங்குறது நல்லது தானே. அப்போ யாரெல்லாம் நகையை கலட்டி போட சொல்றாங்களோ, இல்ல வேற ஆள் நபர்களை வச்சு பிரசங்கம் பண்ண வைக்கிறாங்களோ அவங்க கிட்ட நம்ம என்ன பண்ணலாம், ஈஸியா ரீச் பண்ணலாம். 10 10 வியூஸ் போனாலும் அந்த 10 பேரும். அதனால பாப்போமா, முதல்ல வசனத்தை படிச்சிருவோமா, இல்லைன்னா இந்த நகையை கலட்டி போடுங்கன்னு சொன்ன இதுக்கு முன்னாடி என் வாழ்க்கையில நான் பார்த்த பல பேரோட வாழ்க்கை சின்ன பின்னமானது, அதை குறித்து பேசுவோமா? வேண்டாம், அதை வேணா இன்னொரு வீடியோ போடுறேன். ஆக்சுவலாக இன்னைக்கு காலையில ஒரு நண்பருக்கு அந்த வீடியோவில் இருந்த அந்த சபை போதகருக்கு ஒரு என்ன பண்ணேன், என்னோட தம்பி தான் அவரு, தம்பி மாதிரி என்ன ஒரு அண்ணனா அட்வைஸ் கொடுத்தேன். அதை வேணா பீப் சவுண்டு போட்டு அந்த பேர்களெல்லாம் ட்ரிம் பண்ணி வேணா அடுத்த வீடியோ போட்டு விட்றேன்.
அதுக்கு முன்னாடி இத பாருங்க, ஆமோஸ் 8ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். அந்நாளிலே, எந்நாளிலே? ஞாயிற்றுக்கிழமை சண்டே சர்வீஸு, அப்படி இல்லைன்னா இடையில ஒரு சர்ச்சில் இந்த நகையை கலட்டி போடுறதுக்காக ஒரு சிறப்பு ஆராதனை. அந்நாளிலே தேவாலய பாட்டுக்கள் ஆறுதலாய் மாறும். எல்லா இடங்களிலும் திரளான பிரதேசங்கள். ஓகே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பத்தி புகழ்ந்து பாடுறது துதி ஆராதனை நல்லா இருக்கும் அப்படின்னு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்றாங்க. 4ஆம் வசனம் பாருங்க. தேசத்தில் சிறுமைப்பட்டவர்களை ஒளிய பண்ண எளியவர்களை விழுங்கி. யாரு? நம்மளோட சபையில வரக்கூடிய நகையை கலட்டி போடுறவங்க யாரு? எளிமைப்பட்டவர்கள், அன்றாட காட்சிகள், கஷ்டப்பட்டு தான் சாப்பிடாம தன்னோட பொருளாதாரங்களை, செலவுகளை, தன்னோட லக்ஸரிஸ் லைஃபை எல்லாத்தையும் கம்மி பண்ணி வாயை கட்டி வயித்தை கட்டி சீட்டு போட்டு லோன்ல ஏதோ ஒரு முறையில நகையை வாங்குற எளிமையானவர்கள். எளிமையானவர்களை, சிறுமைப்பட்டவர்களை ஒளிய பண்ண. அந்த மாதிரி சிறுமைப்பட்டவன் என்ன பண்ணக்கூடாது? அவன் கஷ்டப்பட்டு வாங்கின நகையை சபை போதகர்களாகிய நம்ம வாங்கிக்கணும். நம்ம என்ன பண்ணணும்? பணக்காரன் ஆகணும், நம்ம கோடீஸ்வரன் ஆகணும், நம்ம லக்ஸரிஸ் லைஃப் வாங்கணும், வாழணும். அந்த அவங்க கலட்டி போடுற நகையை வித்து துட்டாக்கி. அப்போ எளிமைப்பட்டவர்களை விழுங்கி அந்த நகையை கலட்டி போடுறவன் என்ன ஆவான்? அவ்வளவுதான். அவன் புள்ள கல்யாணத்துக்காக சேர்த்து வச்சிருப்பாங்க வரதட்சணை. உன் அப்பா வீட்டுல போய் என்ன பண்ணு, 20 பவுன் நகை போடுறேன்னாங்க, 15 பவுன் தான் போட்டிருக்காங்க, விரட்டி விட்டுருப்பாங்க. அந்த மாதிரி பல குடும்பங்கள்ல உள்ள நகையை நம்ம என்ன பண்றோம்? ஆசீர்வாதம்ன்ற பேர்ல ஆண்டவர் ஒன்னு ஆசீர்வதிக்கணும்னா நீ நகையை கலட்டி போடு, நானும் இப்படிதான் பண்ணேன், என்ன ஆண்டவர் ஆசீர்வதிச்சாருன்னு பொய்யான வாக்குறுதிகள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லாததெல்லாம் சொல்லி வாங்குனீங்கன்னா, நாங்கள் மரக்காலை குறைத்து சேக்கல் நிறையை அதிகமாக்கி கள்ளத்தராசினால் வஞ்சித்து தரித்திரரை பணத்துக்கும் எளியவர்களை ஒரு சோடு பாதரட்சைக்கும். செருப்பு, அவங்க காலில் போட்டிருக்க செருப்பு கூட நீ என்ன பண்ணிடுற? களவாடிடுறையா. களவாண்டா பரவாயில்ல, அவன் களவாணி. ஆனா ஆசை வார்த்தைகளை பேசி, ஆசீர்வாதம்ன்ற வார்த்தையை பேசி என்ன பண்றோம்? வஞ்சித்து உனக்கு ஆசீர்வாதம் வேணும்னா நீ நகையை கலட்டி போடு. அவன் செருப்பு முதல் கொண்டு என்ன பண்ணிடுறோம்?
கெட்டிருக்க கோமணத்தை கூட உருவிடுறாங்க அப்படின்னு சொல்லுவோம்ல. மாமனார் வீட்டுல மருமகன் என்ன பண்றாரு, மாமனாரோட கோமணத்தை கூட உருவி போட்டாயா வரதட்சணைன்ற பேர்ல. அப்போ அந்த மாதிரி வாங்கக்கூடிய சபை போதகர்கள் தானியத்தின் பதரை சிதறடிக்கும், நாங்கள் தவசம் விற்கத்தக்கதாக மாத பிறப்பும், நாங்கள் தானியத்தின் பண்டகசாலையை திறப்பதற்காக ஓய்வு நாளும் எப்போது முடியும் என்று சொல்லுகிறார்களே, இதை கேளுங்கள். யாரு கேட்க சொல்றாப்ல? பண்டகசாலை. அன்னைக்கு தசம பாகம், தங்க வீட்டுல விளையிற நில, தான் தோட்டத்துல விளையிற அரிசி பருப்பு எல்லாத்தையும் கொண்டு போய் பண்டகசாலை, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோட தேவாலயம், அங்க வச்சு கூட்டாஞ்சோறாக்கி ஒரு ஆடு கொடுத்தவருக்கும் அன்னைக்கு ஒரு புடி சோறு, வெறும் மஞ்சத்தூள் கொடுத்தவங்களுக்கும் அதே சோறு. இல்லப்பா நான் ஒண்ணுமே கொடுக்கல, அதுதான் தசம பாகம். இன்னைக்கு நம்ம பணமா என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம்? அப்போ பண்டகசாலை அப்படின்னா என்னது? பண்டகசாலையை ஓய்வு நாள்ல திறந்து வைக்கிறீங்க. அப்ப சர்ச்சை தான் ஓய்வு நாள், ஞாயிற்றுக்கிழமை. நம்ம இப்ப ஞாயிற்றுக்கிழமை என்ன ஓய்வு நாளா வச்சுக்கிட்டு இருக்கோம். பண்டகசாலை இப்ப என்னது? சர்ச்சை நீங்க திறந்து வச்சிருக்கீங்க. எப்பொழுது முடியும் என்று சொல்கிறீர்களே, ஓய்வு நாள் எப்ப முடியும், இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை எப்ப முடியும் அப்படின்னு சொல்றீங்க. உங்களுக்கு நான் சொல்றேன், யாரு? அப்ப பாஸ்டர்மார்களுக்கு, நகையை கலட்டி போடுங்கன்னு சொல்ற பாஸ்டர்மார்களுக்கு மட்டும். அவர்கள் செய்கைகளிலெல்லாம் நான் ஒருபோதும் மறந்ததில்லை என்று கர்த்தர் யாக்கோபுடைய மகிமையின் பேரில் ஆணையிட்டார். நீங்க செய்யற ஒவ்வொரு காரியம், திருச்சபைக்கு வரக்கூடிய மக்களோட பாத ரச்சை செருப்பை என்ன பண்றீங்க, வாங்கிக்கிறீங்க. அதுக்கு முந்தின வசனத்துல படிச்சோம், நகையை கலட்டி போட சொல்றீங்க. உங்களை நான் ஒரு நாளும் நம்ப மாட்டேன், மறக்க மாட்டேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் சொல்றாங்க. என்ன மறக்க மாட்டாப்லையா அப்படின்னா, இதன் நிமித்தம் தேசம் அதிரும். தேசம்னா என்னது? அந்த மாதிரி நகையை கலட்டி போடுங்க, அப்பதான் ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாரு அப்படின்னு சொல்லக்கூடிய பாஸ்டர்மார்கள் உங்க திருச்சபை அதிரும். அதன் குடிகள் எல்லாம் துக்கிக்கவும். குடிகள்னா யாரு? பாஸ்டர்மார்களுடைய குடும்பம். அந்த ஒரு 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 குடும்பம் கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணத்துல வந்த ஒரு ஜோடு கம்மலை வாங்குறீங்களே, அதை யாருக்கு கொண்டு போய் போட போறீங்க? பாஸ்டர்மார்கள் உங்க மனைவிக்கு, உங்க பிள்ளைகளுக்கு. உங்க பிள்ளைகளுக்காக தானே சொத்து சேர்க்கிறீங்க. குடிகள் என்ன பண்ணும்? என்ன ஆகுமா? உங்க குடும்பம் எல்லாம் துக்கிக்கும். துக்கிக்கும்னா என்ன அர்த்தம்? ஏதோ மோசமான ஒரு அழிவு.
எங்கும் நதிகளாய் புரண்டோடவும். உங்க வீடு முழுசும், உங்க திருச்சபை, உங்க குடும்பம், உங்க வீடு எல்லாத்துலயும் நதிகள் என்ன பண்ணும்? புரண்டு ஓடும். நல்லது தானப்பா நதிகள் புரண்டு ஓடுனா வெள்ளப்பெருக்கு ஏற்படும், நாசமாகும். வணக்கம்யா. மேல அண்ணன் மேல இருக்காங்க. சரி, இதை முடிச்சிடுறேன். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, நம்ம ஆஃபீஸுக்கு ஒரு கிளைண்ட் வந்திருக்காங்க, அட்வொகேட் ஆஃபீஸுக்கு. இப்போ நான் முடிச்சுட்டு மேலே என்ன பண்ணணும்? நதிகள் புரண்டோடவும் எகிப்தின் ஆற்று வெள்ளத்தை போல அடித்து, முதல்ல சொன்னோம் இல்லையா, ஆற்று வெள்ளம் அங்க தும்சம் பண்ணிரும் அந்த குடும்பம். அந்த மாதிரி நகையை கலட்டி போடுங்கன்னு சொல்ற பாஸ்டர்மார்கள் குடும்பம் அழிஞ்சு போயிரும். பெரு வெள்ளமாகவும் வேண்டுமோ? உன் குடும்பம் அழியணுமா? உன் குடும்பம் நாசமாகணுமா? உன் குடும்பத்துல நிம்மதி இல்லாம போகணுமா? அடுத்தவங்க சந்தோஷமா அவங்க போட்டிருக்க நகையை நீ லக்ஸரிஸ் வாழ்க்கை வாழ்றதுக்காக களவாடுறிய, உன் குடும்பம் நாசமாகணுமா அப்படின்னு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கேட்கிறாப்ல. அந்நாளிலே நான் மத்தியானத்திலே சூரியனை அஸ்தமிக்க பண்ணி பட்டப்பகலிலே தேசத்தை அந்தகாரப்படுத்தி. நீங்க செருப்ப தானியங்கள், உங்க திருச்சபை, பண்டகசாலை, அங்க செருப்பை களவாடுற மாதிரி விசுவாசிகளோட நகையை களவாண்டிங்கன்னா மத்தியானத்துல சூரியன் உதிக்குமா? அப்புறம் என்னது, அந்நாட்களே நான் மத்தியானத்திலே பட்டப்பகலிலே தேசத்தை அந்தகாரப்படுத்தி. அப்போ இயற்கை சூழ்நிலை உங்க குடும்பத்துக்கு ஆசீர்வாதம் இல்லாம மாறிடும். வழக்கமா காலையில எழும்புனா பல்லு விளக்கணும், அப்புறம் குளிக்கணும், அப்புறம் நல்ல சென்ட் அடிக்கணும், அப்புறம் நல்ல ட்ரெஸ் பண்ணணும், ட்ரெஸ்ஸுக்கு மேல ஒரு சென்ட் அடிக்கணும், அப்புறம் ஷூ போடணும், சாக்ஸ் போடணும். இதெல்லாம் ஓகே, இதெல்லாம் நார்மல் வாழ்க்கை. அது உன்னால போட முடியாது. மத்தியானம் வெயில், மத்தியானம் சூரியன் உதிக்கும். அப்ப காலையில உதிக்கலன்னா அப்ப ஏதோ ஒரு பிரச்சனை, ஏதோ ஒரு பிரச்சனை நடக்குது. அதனாலதான் பூமி சுத்துறது ஒரு செகண்ட் நின்று போச்சுன்னா நம்ம எத்தனை கிலோமீட்டர் ஸ்பீட்ல தூக்கி எறியப்படுவோமா? 1000 சில்லற ஏதோ ஒரு அன்னைக்கு ஏதோ ஒரு வீடியோ பார்த்தேன். அந்த மாதிரி எல்லாமே இயற்கை, உன்னோட அன்றாட இயற்கை வாழ்க்கை கொலாப்ஸ் ஆயிரும். அந்த மாதிரி நகையை கலட்டி போட்டவங்கெல்லாம் இன்னைக்கு வர, அதை நான் அடுத்த வீடியோ போடுறேன். அந்த நண்பருக்கு நான் போட்ட இதுல அந்த பேரை என்ன பண்றேன், ட்ரிம் பண்ணி போடுறேன். அவங்க வாழ்க்கையும் நகையை கலட்டி போடுங்கன்னு சொன்ன பாஸ்டர்ன்ற பேர்ல இருக்கிறவங்க அவங்க வாழ்க்கையும் இயற்கைக்கு அப்பாற்பட்டு மாறி போச்சு. நார்மலான வாழ்க்கை கிடையாது. அவங்க குடும்பத்துல நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லை, பணம் இருக்கு, ஆனா என்ன இல்லை, அதை தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்ன சொல்றாங்க? அந்தகாரம் பண்ணுவேன், முடிஞ்சிரும். மத்தியானத்துல சூரியன் என்ன பண்ணும்? அஸ்தமிக்கும். எல்லாத்தையும் என்ன பண்ணுவேன்? மாத்தி விட்டுருவேன் உன் வாழ்க்கையில. நகையை கலட்டி போடுன்னு சொல்ற பாஸ்டர்மார்கள், உங்கள் பண்டிகைகளை துக்கிப்பாக்கவும் உங்கள் பாட்டுகளை எல்லாம் புலம்பலாக்கவும் மாற பண்ணி. என்ன அர்த்தம்? பண்டிகைன்றது எதுக்கு? சந்தோஷத்துக்கு, அவ்வளவுதான். அது பேர் தான் வேற வேற பேரு. ஏன் நம்ம பர்த்டே எதுக்கு கொண்டாடுறோம்? நம்ம எனக்கு இது 1வது வருஷம் பர்த்டே, இது 20வது வருஷம், 40வது வருஷம், சந்தோஷம், மகிழ்ச்சிக்காக. கல்யாண நாள் ஏன் கொண்டாடுறோம்? அப்போ உன் பண்டிகை நீ காண மாட்டையா? நீ பிறந்த நாளையும் காண மாட்ட, உன் பிள்ளைகள் பிறந்த நாளையும் காண மாட்ட, உன் கல்யாண நாளையும் நீ என்ன பண்ண மாட்ட. அடுத்து பாருங்க, புலம்பலாக மாற பண்ணி, நீ புலம்பிக்கிட்டே கிடப்ப. உன்னோட சுக நிகழ்ச்சிகள் அத்தனையிலையும் நீ என்ன பண்ணுவ? புலம்புவ, கண்ணீர் வடிப்ப. அடுத்து சகல
2 மணிக்கெல்லாம் கூட இருக்க மாட்டார்.
என்னண்ணே?
சார் பிஸியாக இருக்கார் போல.
ஆமா ஆமா, ஒரு இது ஒண்ணு பேசிக்கிட்டு இருந்தேன். என்ன அண்ணன் இல்லையா?
நாளைக்கு வரேங்க.
சரி சரி.
தண்ணி கொடுங்க குடிக்க.
அதான் எடுத்துக்கண்ணே, அந்த கேன்ல இருக்கு பாருங்க. ஓப்பன் பண்ணி தரவா? இந்தாங்க,
போதும், ஒன்று போதும்.
ஒண்ணு போதுமா? இல்லை வச்சுங்க, இந்தாங்க. லாங் போறீங்கல்ல, கையில வச்சுக்கிட்டு. இதானே நம்ம ஆஃபீஸு.
அப்புறம் எப்படி ஐயா சௌகரியம் எல்லாம்?
நல்லா போய்கிட்டு இருக்குண்ணே. இந்த இதான் இந்த கேன்சர் பிள்ளைகளுக்கெல்லாம் இந்த பொம்மை இதெல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கோம் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில். ஆமாம். அது போக ஏதோ இங்கே இந்த வாக்கரு. ஆமாம், இந்த உள்ளே வந்தீங்கன்னா ஃபுல்லாக அந்த ட்ரெஸ்ஸு.
ட்ரெஸ் அதான் அன்றைக்கி.
ஆமாம், அது வந்து அந்த அதுவும் அந்த அம்மா அப்பா இல்லாத பிள்ளைகளுக்கெல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அப்புறம் அது அந்த டாய்ஸ் கிடக்கு இல்லையா, அதெல்லாம் ஃபுல்லாக கேன்சர், கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் கேன்சர் பிள்ளைகளுக்கு மட்டும் அவங்களுக்கு போய் கொடுக்குறது. அப்புறம் இதில் சாப்பாடு உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்னு வச்சு
ஓகே ஓகே ஓகே.
இதுவும் சாப்பாடும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ நம்ம சேலத்தில் நம்ம பிரான்ச் இருக்குல்ல, அங்கேயும் ஆரம்பிச்சிட்டோம்.
ஆமாம், அப்படியா?
கார்த்திக் தம்பி எடுத்து.
சீக்கிரம் நான் ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணுறேன், அதுக்கு தான் வந்தேன் தலைவர்கிட்ட.
ஓ அப்படியா? நீங்கள் எங்கே ஆஃபீஸ் ஓப்பன் பண்ண?
இங்கே நம்ம ஆவடி பக்கத்தில் அண்ணா.
ஆவடி பக்கத்தில். அப்போ அண்ணா நகர் ஆவடி ஃபுல்லாக நம்ம பாக்ஸில் கொடுத்துடலாமே சாப்பாடு.
ஆமாம், அதுதான் தலைவர்கிட்ட நான் பேசுகிறேன்.
சரி சரி.
என்னன்னா கொஞ்சம் லாங் டிஸ்டன்ஸு டெய்லின்னா கொஞ்சம் கஷ்டம்.
ஆமாம்.
நாங்கள் ஸ்டார்ட் பண்ணுற வரல தான் உங்கள் ஹெல்ப்பு, அதுக்கப்புறம் நாங்களே பண்ண
ஆமாம், நான் பாக்ஸ் உங்களுக்கு நான் பண்ணி தரேன். மாதம் மாதம் அது ஃப்ரீயாகவே கொடுக்குற மாதிரி கொடுக்குறேன். நீங்கள் பாக்ஸில் கொடுக்கும்போது அவங்களுக்கு ஒரு ஆறுதலாக இருக்கும்ல.
ஆமாம்,
இதில் எந்த ரிலீஜியன் எதுவுமே இல்லை.
மந்த்லி ஒன்ஸ் தான் தருவீங்களா?
இல்லை, நீங்கள் எப்போ கேட்குறீங்க?
டெய்லி ஒரு 20 பேருக்கு ஸ்டார்டிங், ஒரு 20
டெய்லி நம்ம டெய்லி. ஓகே. நான் அப்போ உங்களுக்கு ஒரு 20னா ஒரு 500 பாக்ஸாக வந்து கொடுத்துட்றேன்.
அவ்வளோதான்.
ஆமாம்.
சரி,
நீங்கள் அப்படி கொடுக்கும்போது அவங்களுக்கும் உங்கள் துக்கம் சந்தோஷமா மாதிரி சந்தோஷமா இருக்கும்ல.
ஆமாம், நான் நல்லா டெவலப் பண்ணி சார் தான் போர்டெல்லாம் ரெடி பண்ணிட்டாரு.
டெவலப் பண்ணிடலாம். சரி சரி.
நான் இன்னைக்கு லீவ் ஆச்சுங்க அப்படின்னாரு. நாளைக்கு வந்துடுங்க.
அனுப்புகிறேன் சொல்லிட்டாரு.
ஆமா ஆமா.
நாளைக்கு வந்துடுறேன் அப்படின்ட்டாரு.
சரி சரி.
நாளைக்கு இன்னும் முக்கியமான நாள் வேறு வராங்க.
ஆமா ஆமா.
தாண்டி வேறு வராரு.
ஆ சரி சரிண்ணே.
சரி, வரட்டுங்களா சார்?
ஆ சரிண்ணே. ஐயாண்ணே.
சார் வந்து நம்ம நண்பர் மிஸ்டர்
ரங்கசாமி
ஆ ஆ ரங்கசாமி, Charles.
ரங்கசாமி சார் வந்து பாஸ்கர் சேகர் Charles சார் இதனுடைய இன்சார்ஜ், தலைவருக்கு ரைட் ஹேண்ட் வந்து அவங்க என்ன பண்ணுறாரு?
அதான் ஓகே.
ஆமா
நிறைய வேலை இருக்காங்க, வெயிட்டிங்.
ஆமாம்,
ஆமா ஆமா. அடுத்தது ஏதாவது அரிசி இருக்கு இல்லையா அங்க, இது சாப்பாடு அந்த இது பார்த்தீங்கன்னா ஒரு 1000 பேருக்கு சமைக்கிற அளவுக்கு பாத்திரம் பாக்குறீங்களா?
எல்லாம் விசாரிச்செல்லாம் இல்லை, அதெல்லாம் பார்க்கலாம்.
வாங்க வாங்க, நம்ம ஆபீஸ் தான், நீங்க எப்போனாலும் வாங்க. இதோ இங்க ஒரு 1000 பேருக்கு சமைக்கிற அளவுக்கு. ஆமா, லைட்டு இதுல ஒரு இதுல 65 கிலோ அரிசி போடலாம், அதுல 35 கிலோ போடலாம். ஒரு 1000 1200 பேருக்கு சமைக்கிற அளவுக்கு பாத்திரம் இருக்கு.
மகத்தான சேவை சார், சாதாரண விஷயம் இல்லை.
ஆமா ஆமா.
எல்லாம் மனசு வரும்.
அதான் இப்ப நீங்க நம்ம சேலத்துல அந்த கார்த்திக் தம்பி அவரும் ஒரு நாளைக்கு ஒரு 100 சாப்பாடு கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காப்ல.
ஆமாம் ஆமாம். ஓஹோ,
இப்ப நீங்க 20 சாப்பாடு கொடுக்குறீங்கல்ல, நான் பாக்ஸ் மட்டும் நான் உங்களுக்கு நம்ம அமைப்புல எல்லாருக்கும் இந்த உங்கள் துக்கம் சந்தோஷமா வரும்னு போட்டு அது நம்ம இதுல பண்ணி கொடுத்துட்றேன்.
ஆமாம்.
நீங்க சாப்பாடு நீங்க கொடுத்துருங்க. வேணா வெறுமனே நம்ம கவர்ல கொடுக்கறதோட இது கொடுக்கும், இந்த பாக்ஸ்ல கொடுக்கும்போது கொஞ்சம் அவங்களுக்கும் என்ன ஆகும், இது ஒரு சந்தோஷமா இருக்கும், தூக்கி போட மாட்டாங்க இந்த பாக்ஸை.
பாக்ஸில் கொடுத்தா நல்லா இருக்கும்.
சரிண்ணே.
சரி, ஓகே.
ஓகே, நன்றி. இந்த சர்ச்சஸ்ல நகையை கலட்டி போடுங்கன்னு சொல்றாங்கல்ல, ஆண்டவர் உங்களை அப்பதான் ஆசீர்வதிப்பாருன்னு அந்த டாபிக் தான் பேசிக்கிட்டு இருந்தேன்.
ஆமாம்,
ஆமா.
சாரி டிஸ்டர்ப் பண்ணிட்டோம்.
இல்ல இல்லண்ணே.
சரி, பரவாயில்ல.
நன்றிண்ணே. ஓகே,
தண்ணி பாட்டில் எடுத்துக்கிங்களா?
கூட ஒண்ணு கூட எடுத்துங்கண்ணே. இல்ல வச்சுட்டாப்புல போல இருக்கா, எடுத்துங்கண்ணே. இதையாவது எடுத்துட்டு போங்க. சரிண்ணே. அது இந்த சுகி சொமேட்டோல வேலை பாக்குறாங்கல்ல, அந்த ரோட்ல சிக்னல்ல அந்த பசங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம் தண்ணி கேனு. சரி. எதுல விட்டேன்? நம்ம பாக்ஸ்ல சாப்பாடு கொடுக்குறோம் இல்லையா, ஐயா ஒருத்தங்க அம்பத்தூர் ஆவடி அங்க வந்து டெய்லி 20 சாப்பாடு அவங்க கொடுக்குறேன்ட்டு என்ன பண்ணியிருக்காங்க. இப்ப பேசிக்கிட்டு இருக்க நேரத்துல ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பார்த்தீங்களா, அவர் ஆக்சுவலா கிறிஸ்டியன்ஸ் கிடையாது, 2 பேருமே பொட்டு வச்சிருக்காங்க. ஆனா இதை அப்செட் பண்ணிக்கிட்டாங்க. இது கிறிஸ்டியானிட்டி அப்படி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எங்க இருக்காப்ல? இந்த டப்பாலையா? நம்ம ஆமா டப்பாக்குள்ள இருக்கிற சாப்பாட்டுல.
அவங்க பொறுப்பேற்றுக்கிறேன்னு இருக்காங்க. அதே மாதிரி சேலத்துல ஒரு தம்பி, கார்த்திக்னு ஒரு தம்பி, ஒரு நாளைக்கு 100 சாப்பாடு, உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். அவரும் கிறிஸ்டியன் கிடையாது. இப்போ வந்த ஐயா பேரு பசுமலை, இன்னொருத்தர் பேர் என்னமோ சொன்னாங்களே, இதுக்காக ஜெபம் பண்ணிக்கிங்க. அப்போ இப்போ 20 சாப்பாடு நம்ம அம்பத்தூர் ஆவடியில் கொடுக்குறோம். அப்படி அவங்க நம்ம பாக்ஸை நம்ம கொடுத்துருவோம், அவங்க அங்கே கொடுக்குறாங்கன்னா 20 40 ஆகணும், ஒரு நாளைக்கு 40 100 ஆகணும். நம்ம என்ன பண்ணுவோம், அங்கேயும் ரெக்கவரிங் ஹேண்ட்ஸ்னு போர்டு வச்சுருவோம். சாப்பாடு யார் யாரெல்லாம் கொடுக்குறாங்களோ அது எல்லாமே நம்ம ஆஃபீஸு. சரி, எதில் விட்டேன்? ஆமோஸ் எத்தனை அதிகாரம்? 4 தானே பார்த்துக்கிட்டு இருந்தோம்ல. சரி, இதுவே போதும்னு நினைக்கிறேன். இல்லை 4 இல்லை, 8. 8. உங்கள் பாடுகள் எல்லாம் புலம்பலாக மாற பண்ணி சகல அறைகளிலும் இரட்டையும் சகல தலைகளிலும் மொட்டையையும் வருவித்து. மொட்டை ஏன் அடிப்போம்? வெயிலுக்கு அடிக்கிறவங்க ஓகே, இல்லை பொருத்தனைக்கு அடிக்கிறவங்க ஓகே. இன்னும் ஒரு சிலர் ஏன் மொட்டை அடிக்கிறோம்? குடும்பத்துல யாராவது தவறிட்டாங்க அப்படின்னா அந்த மாதிரி குடும்பத்துல இழப்புகளை சந்திப்பீங்க அப்படின்னு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்ன பண்றாங்க, அவர்களுடைய துக்கிப்பை ஒரே பிள்ளைக்காக துக்கிகிற துக்கிப்புக்கு சமமாக்கி அவர்களுடைய முடிவை கசப்பான நாட்களாக்குவேன் என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார். பிள்ளைகளுக்கு சாபம் சொல்லுவோம் இல்லையா? இல்லை நீ பண்றதுக்கெல்லாம் உங்க அப்பன் பண்ணதுக்கெல்லாம் அந்த மாதிரி நம்ம அந்த மாதிரி யாரெல்லாம் இன்னசென்ட் பீப்புள்ஸ் அப்பாவிகள் கிட்ட நகையை கலட்டி போடு, அப்பந்தான் ஆண்டவர் உன்னை ஆசீர்வதிப்பாரு, நானும் கலட்டி போட்டேன் இப்படின்னு அவங்க நகையை வஞ்சித்து வாங்குறீங்களோ, செருப்பை கூட என்ன பண்றீங்க, தேவாலயத்துல பண்டகசாலையில பிடுங்குறீங்க. என்னது? பிள்ளைகள் அவர்களுடைய முடிவை கசப்பான நாட்களாக்குவேன் என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார். இதோ நான் தேசத்தின் மேல் பஞ்சத்தை அனுப்பும் நாட்கள் வரும். ஆகார ஓகே. அதுக்கப்புறம் உள்ள வசனங்கள்லாம் பார்த்தீங்கன்னா வசன பஞ்சம், வசனம் போதிக்க மாட்டாங்க. இப்பவுமே அப்படித்தானே ஆயிப்போச்சு. வசனத்தை வச்சு ஆண்டவர் உன்னை ஆசீர்வதிப்பாரு, நீ காணிக்க கொடுன்னு கேட்கல. என்ன மாதிரி கேட்கறாங்க? இப்போ நகையை கழட்டி போடுன்னு சொல்றாங்களே, அந்த மாதிரி சொல்றது Bible ல இருந்து. இப்ப நான் ஆமோஸ்ல இவ்வளவு படிச்சேன்ல, ஒரு வசனத்தை எடுத்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் ஊழியம் செய்த 3.5 வருஷத்துல நகையை இந்த அம்மா கிட்ட எல்லாம் வாங்கினாரு அப்படின்னு ஒரு வசனத்தை எடுத்து போடுவோம் பார்ப்போம். இல்ல பவுலு, இல்ல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துக்கு பின் வந்த அப்போஸ்தலர்கள், வசனம் பஞ்சம் என்ன ஆகும்? இதுதான். அவங்க வசனத்தை போதிக்க மாட்டாங்க. தங்களுக்கு சொத்து சேர்த்துக்கிறதுக்கு என்ன பண்ணுவாங்க? அப்பாவிகளோட நகைகளை களவாடுவாங்க. களவாணி கிடையாது. களவாண்டா ஐயா இவரு வந்து மோட்டர் பம்பை களவாண்டி விட்டாரியா, என் சைக்கிளை களவாடி விட்டாரு, பாவம் ஜெயிலில் எத்தனையோ பேரு. அந்த சைக்கிளோட விலை, அந்த மோட்டரோட விலை 5000 ரூபாய். 5000 ரூபாய் கூட பெறாது. அதை களவாடி விட்டு ஜெயிலே கிடப்பாங்க. இல்லை ஏன் இன்னும் நீ ஜாமீன்ல போல, ஏன் பெயில் போடலைன்னு கேட்டோம்னா, ஐயா பெயில் போடுறதுக்கு அட்வொகேட்டு 10,000 ரூபாய் கேட்காரு, நான் மோட்டர் களவாண்டதே 3000 ரூபாய் தான். எவ்வளோ அந்த மாதிரி களவாடுறவங்க கஷ்டப்படுறாங்க, திருடர்கள் கஷ்டப்படுறாங்க. ஆனா இவங்க சொகுசு வாழ்க்கை, நகையை கலட்டி போடு, அந்த நகை மூலமா தான் குடும்பத்துக்கு சாபம். மனசுலாயோ? அடுத்த வீடியோ என்ன பண்றேன், அந்த இதோ வந்து இதை என் அண்ணன் தம்பி, என் ஆவிக்குரிய தகப்பன்மார்களுக்கு ஒரு உங்க பையன் அவ்வளவுதான், இல்லை உங்க தம்பி, உங்க அண்ணன், ஒரு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கழுதையை கொண்டு பேசுவாங்க, கல்லை கொண்டு பேசுவாங்க. சார்லஸ் ஐயா கழுதையா நினைச்சிங்க? அப்போ மாத்திக்கிங்க. நீங்க எப்படிலாம் கேட்கணும் அப்படின்றத காணிக்க வேணும், ஊழியம் நடக்கணும்னா. அதை என்ன பண்றேன், அடுத்த வீடியோ ஒரு நண்பருக்கு அந்த சம்பந்தப்பட்ட அந்த யூடியூப்ல வந்துச்சு இல்லையா, தள்ளி விடும்போது அந்த நண்பருக்கு அமிச்சதை அந்த பேர்களை மட்டும் பீப் சவுண்டு போட்டு என்ன பண்றேன், அது எல்லாருக்கும் பொதுவாக தான் இருக்கிற மாதிரி ரெடி பண்ணி அனுப்புறேன். நன்றி. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறட்டும். ஐயா கூட நாளைக்கு போய் என்ன பண்றேன், திங்கக்கிழமை அம்பத்தூர் அவர் ஒரு ஆபீஸ் போடணுங்காப்புல, அங்கே டெய்லி 20 சாப்பாடு அப்படியே என்ன பண்ணுவோம், 20 2000 ஆகணும் கஷ்டப்பட்ட மக்களுக்கு கொடுக்கறதுக்கு. அதுக்காக ஜெபம் பண்ணிக்கிங்க. நன்றி.